துணை முதலமைச்சராக udhayanidhi stalin அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து நெல்லையில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். வண்ணாரப்பேட்டையில் மாநகர திமுக செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் திரண்ட திமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடினர். துணை முதலமைச்சராக udhayanidhi stalin அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து தஞ்சாவூரில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். தஞ்சை மாநகர திமுக சார்பில் மாநகர செயலாளரும் மேயருமான சன் ராமநாதன் தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, தலைவர் தளபதி.
துணை முதலமைச்சர் udhayanidhi stalin சட்டப்பேரவையில் பிரதிநிதித்துவம் வகிக்கும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி விழா கோலம் பூண்டுள்ளது. udhayanidhi stalin துணை முதலமைச்சரானதை வரவேற்று சேப்பாக்கம் பகுதி செயலாளர் மற்றும் மண்டல குழு தலைவர் மதன் மோகன் தலைமையில் ஏராளமானோர் திரண்டு சிந்தாதிரிப்பேட்டை மீன் விற்பனை அங்காடி அருகே பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ் முழக்கம் எழுப்பி உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக இளைஞரணி செயலாளர் udhayanidhi stalin-ஐ தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக நியமித்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் அவர்கள் நன்றி தெரிவித்தனர். துணை முதலமைச்சராக udhayanidhi stalin அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தூத்துக்குடியில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மற்றும் மாநகர திமுக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி கலைஞர் அரங்கம் முன்பாக மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் பாலகுருசாமி, கலைச்செல்வி, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் கவிதா தேவி உள்ளிட்ட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.